டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் தலைப்பில் 6th, 9th, 11th cover ஆகக்கூடிய முக்கியமான 50 கொஸ்டின்ஸாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? Option D Mesopotamia. Second question, civis என்பதன் பொருள். சிவிஸ் என்பதன் பொருள் ஆப்ஷன் சி நகரம். தேர்ட் கொஸ்டின், இந்திய தொல்லியல் துறையின் தந்தை. இந்திய தொல்லியல் துறையின் தந்தை option C Alexander Cunningham. Fourth question, இந்திய தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1861. ஃபிஃப்த் கொஸ்டின், ஹரப்பா என்பதன் பொருள். ஹரப்பா என்பதன் பொருள் ஆப்ஷன் டி புதையுண்ட நகரம். சிக்ஸ்த் கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகம் அகழாய்வு தொடங்கிய ஆண்டு. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ உட்பட. சரியான விடை ஆப்ஷன் பி 1920. செவன்த் கொஸ்டின், இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர் option B John Marshall. Eighth question, Sindhu சமவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் எங்கு காணப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் எங்கு காணப்பட்டது? Option A Harappa. Ninth question, Harappa நாகரிகத்தின் காலம். ஹரப்பா நாகரிகத்தின் காலம் ஆப்ஷன் ஏ செம்பு காலம். டென்த் கொஷின், ஹரப்பாவில் மொத்தம் எத்தனைக்கும் மேற்பட்ட கிராமங்கள் காணப்பட்டன? ஹரப்பாவில் மொத்தம் எத்தனைக்கும் மேற்பட்ட கிராமங்கள் காணப்பட்டன? Option A 200. 11th question, Harappa நகரின் திட்டமிடப்பட்ட மேல்நகர அமைப்பில் தவறானது எது? ஹரப்பா நகரின் திட்டமிடப்பட்ட மேல்நகர அமைப்பில் தவறானது எது? ஆப்ஷன் பி பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. 12th question, சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி ஆப்ஷன் டி மெஹர்கர். 13, சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் எங்கு அமைந்திருந்தது? சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் எங்கு அமைந்திருந்தது? Option C Mohenjodaro. 14, Nagi Katki எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? நாகிகட்கி எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option C Haryana.
15. சிந்துவெளி நாகரிகத்தில் மிக பெரும் பொது கட்டடமான கூட்ட அரங்கு எங்கு அமைந்திருந்தது? சிந்துவெளி நாகரிகத்தில் மிக பெரும் பொது கட்டடமான கூட்ட அரங்கு எங்கு அமைந்திருந்தது? Option C Mohenjodaro. 16. சிந்து சமவெளி காலத்தில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு காணப்பட்டது? சிந்து சமவெளி காலத்தில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு காணப்பட்டது? Option D Lothal. 17. அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? Option A Mohenjodaro. 18. லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் எது வரையிலான அளவீடுகளை கொண்டிருந்தது? லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் எது வரையிலான அளவீடுகளை கொண்டிருந்தது? ஆப்ஷன் சி 1704 மில்லிமீட்டர். 19. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம். ஆப்ஷன் டி செம்பு. 20. நடன மாது என்ற வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம். நடனமாது என்ற வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம். Option A Mohenjodaro. 21. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய ஆடைகள். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய ஆடைகள். ஆப்ஷன் சி பருத்தி மற்றும் கம்பளி. 22. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர்? சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர்? ஆப்ஷன் பி சிவப்பு. 23. சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? ஆப்ஷன் டி குதிரை. 24. ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு. ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு. ஆப்ஷன் ஏ கிமு 1900. 25. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் டி சுமேரியர்கள்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் 11,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Next 26. Mohenjodaro எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது? மொஹஞ்சதாரோ எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது? ஆப்ஷன் பி 1980. 27. எகிப்து அரசன் இரண்டாம் ராமெசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம். எகிப்து அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில் உள்ள இடம். Option D அபுசிம்மலர். 28. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? ஆப்ஷன் ஏ செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். நெக்ஸ்ட் 29. சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் டி உலோக காலம். 30. ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம். ஆப்ஷன் டி பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால். 31. மெசபடோமியர் வழிபட்ட சந்திர கடவுளின் பெயர். மெசபடோமியர் வழிபட்ட சந்திர கடவுளின் பெயர். Option A Sin. 32. சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகளை சரியாக பொருத்துக. சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகளை சரியாக பொருத்துக. மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு. ஆலம்கிர்பூர் உத்தரப்பிரதேசம், டைமாபாத் மகாராஷ்டிரா, பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சுட்காஜன் டோர், ஜோர்டுகை ஆப்கானிஸ்தான். சரியான விடை ஆப்ஷன் டி 3 4 1 2. நெக்ஸ்ட் 33. சிந்துவெளி நாகரிகத்தின் பகுதிகளை சரியாக பொருத்துக. ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, தோலோவிரா, கலிபங்கன், சிந்து பாகிஸ்தான், ராஜஸ்தான், பஞ்சாப் பாகிஸ்தான், குஜராத். சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 1 4 2. 34. வாக்கியம் 1. ஹரப்பா மக்கள் ஓவியங்கள் தீட்டப்பட்ட மட்பாண்டங்களை பயன்படுத்தினார்கள். வாக்கியம் 2. மட்பாண்டங்கள் ஆழமான சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 35. சிந்துவெளி கால நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்ட இடம். சிந்துவெளி கால நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்ட இடம் ஆப்ஷன் சி ஹலிபங்கல். 36. ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்று கூறியவர். ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் அடையாளம் காணலாம் என்று கூறியவர் ஆப்ஷன் சி ஐராவதம் மகாதேவன். 37. சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன என்று கூறியவர். சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன என்று கூறியவர் ஆப்ஷன் பி பர்போலா.
38. சிந்துவெளி மக்கள் லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கலச் சிலை டேஸ் ஆகும். சிந்துவெளி மக்கள் லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பது தெரிவிக்கும் வெண்கலச் சிலை டேஸ் ஆகும். ஆப்ஷன் டி நடனமாடும் பெண். 39. உயிருள்ள ஒரு மனிதரின் பல்லில் துளையிடப்பட்டதற்கான மிக பழமையான சான்று எங்கு கிடைத்துள்ளது? உயிருள்ள ஒரு மனிதரின் பல்லில் துளையிட்டதற்கான மிக பழமையான சான்று எங்கு கிடைத்துள்ளது? Option B Mehrgarh. 40. Harappa நகரின் பொருள் மற்றும் நகரங்களை பொறுத்துக. ஹரப்பா நகரின் பொருள் மற்றும் நகரங்களை பொறுத்துக. வைடூரியம், சங்கு, கார்னீலியன், செம்பு. நாகேஸ்வர், ராஜஸ்தான், லோத்தல், ஷார்டுகை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 1 3 2. நெக்ஸ்ட் 41. கூற்று 1. ரோரிசெட் எனப்படும் படிவு பாறைகள் பாகிஸ்தானில் உள்ள ரோரி பகுதியில் காணப்படுகிறது. கூற்று 2. ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு பயன்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் பி கூற்று 1 2 சரி. 42. இந்திய வரலாற்றில் நிகழ்ந்த முதல் நகரமயமாக்கத்தின் வெளிப்பாடு எந்த நகரமாகும்? இந்திய வரலாற்றில் நிகழ்ந்த முதல் நகரமயமாக்கத்தின் வெளிப்பாடு எந்த நகரமாகும்? Option A Sindhu. Next 43. பொறுத்துக. சுர்கோட்டா, பனவாலி, கோட்டிஜி, தோலிவீரா, சர்குந்தாரோ. ராஜஸ்தான், குஜராத், சிந்து மாகாணம், ஹரியானா, குஜராத். சரியான விடை ஆப்ஷன் ஏ 5 4 3 2 1. நெக்ஸ்ட் 44. லோத்தல் துறைமுகம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? லோத்தல் துறைமுகம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Option A S.R. Rao. 45. சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள். சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள் ஆப்ஷன் ஏ கட்டில் என்னும் மீனின் எலும்பு. 46. பசுபதி என்ற சொல்லில் இருந்து பெறப்படும் பொருள். பசுபதி என்ற சொல்லில் இருந்து பெறப்படும் பொருள் ஆப்ஷன் சி விலங்குகளின் கடவுள். 47. பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: ஹரப்பா மக்கள் அளக்கும் கருவியை அறிந்திருந்தனர். காரணம், அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன. சரியான விடை ஆப்ஷன் சி காரணம் கூற்று இரண்டும் சரி.
நெக்ஸ்ட் 48, பின்வரும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 1. சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை. சித்திர எழுத்துக்கள் வலமிருந்து இடமாக எழுதப்பட்டவை. சித்திர எழுத்துக்கள் மேலிருந்து கீழாக எழுதப்பட்டவை. சித்திர எழுத்துக்கள் கீழிருந்து மேலாக எழுதப்பட்டவை. சரியான விடை ஆப்ஷன் பி 1 2 சரி. 49. சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்திற்கு பயன்படுத்திய விலங்கு. சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்திற்கு பயன்படுத்திய விலங்கு ஆப்ஷன் டி எருது. 50. சிந்துவெளி மக்கள் இம்மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர். சிந்துவெளி மக்கள் எந்த மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர்? ஆப்ஷன் ஏ அரச மரம்.